Mahanadi சீரியலில் இப்போ காவேரி வாமிட் பண்ணுறாங்க. வாமிட் பண்ணோன்னே வீட்டில் எல்லாருக்கும் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. இதனால் வந்து ஒரு பக்கம் நீ வாந்தி எடுப்பேன்னு நினச்சேன், நான் காவேரி வாந்தி எடுக்கிறா அப்படின்னு ஒரு பக்கம் சாந்தி வந்து சொல்ல, இப்போ காவேரிக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஒருவேளை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு கிட்ட கால் பண்ணி கேட்குறாங்க, நீ எதுக்கு இப்போ இது பண்ணுற, முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கோ, ப்ரெக்னென்சி கிட் வாங்கி முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ, ரிசல்ட் என்ன வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால காவேரி அதே மாதிரி கிட் வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ரிசல்ட் பாசிட்டிவ்னு வருது. ஆகா, அப்புறமா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போல இருக்குது அப்படின்ட்டு அழுறாங்க. அம்மாவுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான், நம்மளை கொன்றும், இதே விஜய்க்கு தெரிஞ்சால் நம்மளை இங்கே இருக்கவே விட மாட்டார், கூட்டிகிட்டு போயிடுவார், இப்போ என்ன பண்ணுறது? ஆனால் வயிற்று தடவி பார்த்துட்டு அழுகிறாங்க. செல்லக்குட்டி நீ வந்தால் தான் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும், நீ சீக்கிரமே வந்துரு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்காங்க. அம்மாவானா எல்லாருக்கும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஆனால் நான் பார்த்தியா உள்ளுக்குள்ளேயே வச்சு வேதனைப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவ்னு வந்துருச்சு அப்படின்னு. என்னடி சொல்கிற அப்படின்றாங்க ஃப்ரெண்டு. ஆமாடி பாசிட்டிவ்னு வந்திருக்கு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, ஸோ புருஷன்ட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு அவர்கிட்ட சொன்னால் என்னை கூட்டிகிட்டு போயிடுவாருடி அப்படின்னு. அது உனக்கு நல்லதானே வாழ்க்கைக்கு அப்படின்னோடனே, இல்லை நான் நிறைய விஷயங்களை யோசிச்சு தான் சொல்கிறேன், அம்மா அவ்வளோதான், அம்மாவுக்கு தெரிஞ்சால் கொன்றுவாங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு தெரியாமல் எவ்வளோ தூரத்துக்கு நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியுமோ நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இப்போ வந்து அடுத்து என்னடி பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், முதல்ல என்னென்னு பார்க்கணும், செக்கப்லாம் போகணும் தானே அப்படின்னோடனே ஆமாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ இப்போது காவேரியோட ஃப்ரெண்ட் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே வந்து சரின்னு செக்கப் போகிறாங்க. இந்த மாதிரி ரிசல்ட் பாசிட்டிவ் வந்திருக்குன்னு அந்த கிட்ட காட்டுறாங்க. அப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு ஆமாம் கன்ஃபார்ம் தான், நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் தர மாத்திரையெல்லாம் வந்து சாப்பிடுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஸ்டார்டிங்கில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க, வெளியில் எதுவும் தேவையில்லாத டேப்லெட்ஸ்லாம் நீங்கள் எடுக்கக்கூடாது, நான் எழுதியிருக்கிற ப்ரிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத மட்டும் தான் எடுத்துக்கணும், கொஞ்சம் இந்த நேரத்தில் தலை சுத்தல் இருக்கும், வாமிட் இருக்கும், எல்லாமே கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏதாவது ப இந்த டேப்லெட்லாம் சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் செக்கப் வரணும், இந்த நாள் கரெக்டாக வந்துருங்க, அப்போ உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு உடனே காவேரி முழிக்கிறாங்க. எதுக்கு ஹஸ்பண்டு அப்படின்னு. என்னம்மா அப்படி பேசுகிற, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஹஸ்பண்ட்க்கும் சேர்ந்து வந்து கவுன்சிலிங் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அவங்களும் உங்களை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்லாம் வந்து நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்குது, பிரச்சனை அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது, நீங்கள் வந்து வரும்போது கண்டிப்பாக ஹஸ்பண்டோட தான் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. சரி டாக்டர் அப்படின்னு ஒன்றுமே தெரியாத ஒன்றுமே தெரியாத மாதிரி காவேரி வந்து வந்துடுறாங்க. இப்போது என்னடி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, பாரு ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க, ஆமாம் ஏதாவது நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.